நம சிவாய வாழ்க. ஜூலை மாதத்தினுடைய ராசி பலனை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய நிலையில் எவ்வ எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் அடைய பெற்றிருக்கிறது, அவற்றின் அடிப்படையில் நாம் என்னென்ன செய்ய காத்திருக்கிறோம், என்னென்ன செய்ய இருக்கிறது கிரக நிலைகள் ஆதிபத்தியின் வாயிலாகவும் பார்வையின் வாயிலாகவும் சாரத்தின் வாயிலாகவும் என்னென்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சிம்ம ராசியிலே செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சமசப்தம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டிலே ராகு பகவானும், எட்டாம் வீட்டிலே சனி பகவானும், பத்தாம் வீட்டிலே சுக்கிர பகவானும், பதினோராம் வீட்டிலே குரு பகவானும் சூரிய பகவானும், பனிரெண்டாம் வீட்டிலே புதன் பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். சிம்ம ராசி என்று சொன்னாலே தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் கௌரவத்திற்கும் சலிக்காதவர்கள் இவர்கள். இந்த மாதத்தில் இவர்களுக்கு தொழில்நிலையின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். தொழில் என்று சொன்னால் கனரக தொழில், அதாவது பூமி மட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய தாது பொருட்களை எடுத்து செய்யக்கூடிய பொருட்கள், அவற்றின் மூலம் உருமாற்றப்பட்ட பொருட்களாகவும் வைத்துக்கொள்ளலாம். பூமி மட்டத்திற்கு கீழ் என்று வரும்பொழுது அவற்றின் நிலையின் அடிப்படையில் விவசாய பொருட்கள், தாது பொருட்கள் மற்றும் வெவ்வேறு வகையில் கிடைக்கின்றது. அவற்றின் மூலம் உருமாற்றி மக்களுக்கு தேவையான அமைப்பில் அமைத்து கொடுக்கின்ற நிலை வேறு வகையில் இருக்கிறது. அந்த நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு இந்த மாதத்தில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலின் அடிப்படையில் இவர்களுக்கு அந்த அவற்றின் மூலம் லாபம் அதிகமாக கிடைக்கிறது. ஸ்டாக் வைத்ததன் மூலம் இவர்கள் லாபம் அதிகமாக கிடைத்திருக்கிறது. அதே போல்தான் இந்த மாதத்திலும் இவர்கள் கிடைக்கக்கூடிய ஆர்டர் வகையில் அதிகமாக கூடிய நிலையில் வருகிறது. ஏற்கனவே செய்த வச்சிருக்க பொருளின் அடிப்படையில் இவர்களுக்கு மேலும் விலையேற்ற சாது பொருட்கள் விலையேற்றத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு லாபத்தை கூட்டி காணக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. அடுத்ததாக உலக பொருளாதார மாற்றத்தின் அடிப்படையிலும் தேவையின் அடிப்படையிலும் இவர்களுக்குடைய லாபத்தை கூட்டித்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு குறையாகவே காணப்படுகிறது. என்னவென்று பார்த்தால் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சற்று குறைவாக காணப்படுகிறது. அதில் இவர் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதுமானது. மற்றும் பூமி மட்டத்திற்கு மேல் கிடைக்கக்கூடிய பொருளின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் விவசாய பொருட்கள் மற்றும் அவற்றை சார்ந்த உருமாற்றமற்ற, அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட செயலின் அடிப்படையில் இவர்களுக்கு லாபத்தை மிகுதியாக கூட்டி காணி காட்டுகிறது.
விவசாய பொருட்கள், உயிரினத்தின் வளர்ப்பு மூலம் ஆடு மாடு இவற்றின் மூலம் கிடைக்கக்கூடிய செயலின் அடிப்படையில் விவசாய பொருட்களின் அடிப்படையில் பருத்தி, பருத்தியிலான நூல்கள், நூலின் அடிப்படையில் வரக்கூடிய துணி வகைகளின் அடிப்படையில் செய்யக்கூடிய வகைகள், பூமி மட்டத்திற்கு கீழ் கிடைக்கக்கூடிய தாது பொருட்கள் என்று வைத்துக்கொண்டால் தங்கம், வெள்ளி இவற்றின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் தொழில் மிகவும் அற்புதமான நிலையை பெற்றிருக்கிறது. வியாபாரிகள் என்று வரும்போது இவர்களுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு மிகுதியான லாபத்தை கொடு கிடைக்க பெறுகின்றன. ஸ்டாக் வைத்ததன் மூலம் லாபம் கூட்டி காணப்படுகிறது. புதிய ஆர்டர் கொடுக்க இரு நினைப்பவர்கள் சற்று காலதாமதம் படுத்தி கொடுப்பதன் மூலம் விலை இறக்கத்தின் அடிப்படையில், கச்சா பொருட்களின் விலை இறக்கத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு லாபத்தை அதிகமாக கூட்டி காணப்படுகிறது. வேலை என்று வருகிறோம். வேலை என்று வருகின்ற அடிப்படையில் இவர்கள் பார்க்கப்பட்டால் கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு லாபம், அதாவது பெரிய அதிகார ஒத்துழைப்பு அதிகமாக நன்றாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறது, கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு அதர் மாநிலம் வேறு மொழி பேசக்கூடிய நிலையின் அடிப்படையில் மாறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட் போன்றவற்றை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அரசு சார்ந்த வேலையில் இருப்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவு இருக்கத்தான் செய்கிறது. அவற்றை சமாளித்து வருவதன் மூலம் அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. கமிஷன் தொழிலில் ஈடுபடுவர் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் இவர்களுடைய நிலை இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான பொற்காலமாக காணப்படுகிறது. போன மாதத்தை விட இந்த மாதம் சற்று லாபத்தை கூட்டி காணக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. குடும்பம் என்று வருகிறோம். குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வரும் பொழுது இவருடைய நிலை குடும்பம் நல் நல்நிலை பெறுகிறது. ஏன் என்று சொன்னால் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோரு விரயஸ்தானத்தில் இருப்பு இருக்கும் பொழுது இவருடைய லாபத்தின் அடிப்படை கூட்டி காணப்படுகிறது. அதாவது மகிழ்ச்சியின் லாபம் கூட்டி காணப்படுவதன் அடிப்படையில் ஒரு வெளிநாடு அல்லது வெளியூர் அது தகுதிக்கு சற்று தகுந்தாற்போல் இவருடைய சுற்றுலா பயணம் இருக்கிறது. அதன் மூலம் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. குடும்ப நண்பர்களுடைய அடிப்படையில் இவர்கள் ஒத்துழைப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் வருமானம் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. வாக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது இவருடைய நிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. மூன்றாம் வீடு முயற்சியின் அடிப்படையில் இவருடைய க தாளதாமதமான செயல்கள் இந்த மாதத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு முதலீடு, தாய்ஸ்தானம், வித்தைஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் முதலீடு என்று வரும் பட்சத்தில் இவர்கள் ஷேர் மார்க்கெட் மற்றும் க டிவிடெண்ட் ஃபண்டு போன்றவற்றின் மூலம் இன்வெஸ்ட் செய்வது மிகவும் அற்புதமான நிலையை கா பெறப்படுகிறது. ஆலோசனை அடிப்படையில் முதலீடு செலுத்துவதன் மூலம் நன்மையாக காலமாக பார்க்கப்படுகிறது. அதிகமாக தங்கம், இடம் போன்றவற்றில் இடக்கூடிய முதலீடு அடிப்படையில் குரோத், அதாவது மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள்.
தாயாருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சற்று கவனம் தேவை. நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும், ஒரு சிலருக்கு தங்கம் வெள்ளி போன்றவற்றின் மூலம் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. இவருடைய தனித்திறமையின் அடிப்படையில் மிக பெரும் அமைப்பாக பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பின் மூலம் உச்சநிலையை தொடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. குழந்தை குழந்தையின் அடிப்படையில் புதுமண தம்பதியராக இருந்தால் இவர்கள் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்பாகும். ஏற்கனவே குழந்தை உள்ளவர்களின் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் ஒரு சில பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக இருப்பதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. குழந்தையினுடைய மனநிலையில் ஒப்பாத நிலையில் கல்வி ஸ்தானத்தில் சேர்ப்பும் பொழுது இவர்களுடைய பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. கவனமாக கையாண்டு அவற்றை தீர்க்கக்கூடிய வழியை பாருங்கள். ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு, வெற்றியை வீழ்த்து, அதாவது எதிரியை வீழ்த்து செய்யக்கூடிய செயல் என்று பார்க்கப்பட்டால் கடன் ஏற்படுகிறதா என்றால் ஒரு சிலருக்கு கடன் ஏற்படுகிறது. அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறதா என்று சொன்னால் வலை வெளிவரக்கூடிய வாய்ப்பாகவும், அதிக பொருளாதாரத்தை ஈட்டுவதன் மூலம் அவரை சரிக்கட்ட செய்யக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு நோயுடைய தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. கவனமாக இருக்கக்கூடிய நிலை இந்த மாதத்தில். ஒரு சிலருக்கு சமுதாயத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை அடிப்படையில் வழக்கு போன்றவை த ஏற்படக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பதன் மூலம் இதை வெற்றி அடைந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. திருமணம் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வரும் பொழுது இவருடைய திருமணம் நல்நிலையாக பெறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. நண்பர்களில் ஒத்துமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தொழில் கூட்டாளிகளின் அடிப்படையில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கிறது. எட்டாம் இடம் என்பது தடை தாமதத்தின் அடியுடையாகவும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தடை தாமதம் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும் வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் காளியின் வழிபாடின் மூலம் வெளிவரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமாக அழைக்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு பாக்கியம் கிடைக்கிறதா என்று பார்க்கப்பட்டால் பாக்கியத்தை பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அந்த வீட்டதிபதி ராசியினுடைய வீட்டிலேயே இருப்பதினால் இவருடைய எண்ணம், செயல் ஆக்கத்தின் அடிப்படையில் இவர் வெற்றியை பெறுகிறார்கள். சமுதாயத்தில் உயர் அந்தஸ்தை பெறுகிறார்கள். தவ தலைவர் பதவி பெறக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. லாபம் என்ற அடிப்படையில் வரும்பொழுது இவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல லாபத்தையும் நினைத்த செயலை செய்யக்கூடிய அமைப்பும் மன மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு விரயத்தை ஏற்படுத்துகிறது. அந்த விரயம் சுப விரயமா அசுப விரயமா என்று பார்த்தால் சுப விரயமும் அசுப விரயமும் கலந்துதான் காணப்படுகிறது. இவற்றின் மூலம் நீங்கள் இந்த மாதத்தில் விரயத்தை ஏற்படுத்தினாலும் நன்மை காலமாகவும் பார்க்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க. பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம்.